உரிமை தொகை பெற தகுதியான குடும்பங்களாக கருதப்படும். கலைஞர் மகளிர் உரிமை ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர தேர்ந்தெடுக்க.
வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் விழா மேடைக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும் விருந்தினர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக.
உட்கார்ந்திருக்கின்ற
அருள் பேசும்பொழுது பாராட்டிவிட்டு சில கோரிக்கைகளையும் வச்சார். அண்ணன் சதாசிவம் அவர்கள் பாராட்டிவிட்டு சென்று விட்டார். அண்ணன் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் நான் ஊக்கத்தொகை கொடுக்க சொன்னேன், அவர் கொடுத்துட்டாரு, அதற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார். அவருக்கும் பசி போல இருக்கு. இன்னும் பல திட்டங்களை விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திற்கு, குறிப்பாக சேலம் மேற்கு தொகுதி கொடுத்திருக்கிறார். ஒரு மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல், ஒரு சிந்தட்டிக் அத்லெட்டிக் டர்ஃப் உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வசதிகளை, திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததை அவர் மறந்துவிட்டார். அதான் சுருக்கமாக தான் சொன்னீங்க, அதான் பசி மயக்கம். மேலும் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார். நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு அதை எடுத்து சென்று நிச்சயம் அதை செய்து கொடுக்கின்ற அந்த பணிகள் நான் ஈடுபடுவேன் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழ்நாட்டுடைய பெண்கள் முன்னேற்ற வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதற்கு மிக மிக ஒரு முக்கியத்துவம் உண்டு, உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தர்மபுரியில் நம்முடைய கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே முதன் முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தது. அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிச்சவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்னைக்கு கலைஞர் அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குழுக்களாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. நான் சுற்றுப்பயணமாக கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய சுய உதவி குழு அந்த மகளிர் அந்த சகோதரிகளை சந்தித்து அவங்களோட உரையாடி அவங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்க தொழில் எப்படி போயிட்டு இருக்குது, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்பதை நான் கேட்டு அறிஞ்சிட்டு வர்றேன். அப்படி சமீபத்தில் கலைஞருடைய திருவாரூர் மாவட்டத்திற்கு ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு சென்றிருந்தேன். அப்போ அவங்களோட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள், குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் மாதிரி அங்க ஒரு சகோதரி எந்திரிச்சு, எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுக்குறீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு ஐடி கார்டு இருக்கு, பல்வேறு திட்டங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்குறீங்க, தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் எல்லாருக்கும் ஐடி இருக்கு. நாங்க மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் எங்களுக்கு மட்டும் ஐடி கார்டு இல்லை அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. நான் உடனடியாக அதை முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி மகளிர் சுய உதவி குழு சகோதரிகள் ஐடி கார்டு அடையாள அட்டை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு. முதலமைச்சர் உடனடியாக அரசு அதிகாரிகள்லாம் வர வச்சு உடனடியாக இது செய்ய வேண்டும் அப்படின்னு அதை பற்றி அறிவிப்பை மகளிர் தினமான மார்ச் எட்டாம் தேதி வெளியிட்டாங்க. இன்னைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். எப்படி மகளிர் சுய குழுவை இந்தியாவிலே முதன்முறையாக நம்முடைய தமிழ்நாடு தான் ஆரம்பிச்சதோ, அதே மாதிரி இன்னைக்கு மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு முதன் முறையாக ஐடி கார்டுகளையும் நம்முடைய அரசு இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது. கலைஞர் பிறந்த திருவாரூர் மாவட்டத்தில் வைக்கப்பட்ட கோரிக்கை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் பத்திரமாக பராமரிக்க வேண்டும். நிச்சயமா செய்வீங்க நம்புறேன். ஏன்னா பல பயன்கள் இருக்கு அந்த ஐடி கார்டு மூலமாக. இனி உங்களுடைய தயாரிப்புகளை அரசு பேருந்துகள்ல நூறு கிலோமீட்டர் வரை கட்டணம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை எடுத்துட்டு போகலாம். இதனால உங்களுக்கு லக்கேஜ் சார்ஜ் மிச்சம், அதனால லாபமும் அதிகமாகும். அது மட்டும் இல்லை, இந்த ஐடி கார்டு மூலமாக ஆவின், கோஆப்டெக்ஸ், முதல்வர் மருந்தகம்னு பல இடங்கள்ல இந்த ஐடி கார்டுன்னு பிரத்யேகமாக சலுகைகள் உண்டு. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், இதையெல்லாம் நீங்க பயன்படுத்தணும். ஒரு திட்டத்தை எவ்வளவு பயன்படுத்துறோமோ அப்பதான் அந்த திட்டத்தோட வெற்றி. இந்த அடையாள அட்டைகள் உங்களுக்கு இன்று முதல் ஒரு புதிய அடையாளத்தை கொடுக்க போகின்றன என்பது எனக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு சுய உதவி குழுக்கள் கோடிக்கணக்கான பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆண்களுக்கு நிகரா இல்ல, ஆண்களை விட அதிகமா எங்களால குடும்பத்தை நாங்க பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்னு நீங்க ஒவ்வொருத்தரும் ஆண்களுக்கு எடுத்துக்காட்டாக வைராக்கியமாக நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை பார்க்கறப்போ எங்களுக்கெல்லாம் பொறாமையாகவும் இருக்கு, இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கீங்க. அப்படி இந்த சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற சில குழுக்களை பத்தி மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சேலம் அழகாபுரம் பகுதியைச் சேர்ந்த முழுமதி மகளிர் சுய குழு சகோதரிகள் இங்க வந்திருக்கீங்க. தொடக்கத்துல உங்களுடைய தேவைகளுக்காக குழுவை லோன் எடுத்து முறையா கட்டிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு சொந்தமா ப்ராசஸ்டு ஃபுட் பேக்கிங் கம்பெனி நடத்திக்கிட்டு கலக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய இந்த தொழில் பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமா அமைய நாம் அனைவரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இங்க இருக்கக்கூடிய நாழிக்கல்பட்டி கலைமகள் மகளிர் குழுவை நாம் நிச்சயமா நாம் அனைவரும் பாராட்டியாக வேண்டும். ஏன்னா இந்த குழு முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளி சகோதரிகளுக்கான குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா சகோதரி விமலா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். குழு மூலமா அவங்க இன்னைக்கு சொந்தமா ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்திட்டு வராங்க. சில வருடங்களுக்கு முன்பு சகோதரி விமலா அவர்கள் தனக்கு யாராவது வேலை போட்டு கொடுக்க மாட்டாங்களா, தன்னுடைய வருமானத்துக்கு யாராவது வழி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சகோதரி விமலா இன்னைக்கு அவங்க ரெண்டு சகோதரிகளுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் மகளிர் சுய குழுவுடைய வெற்றி.
தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும்.
திருமதி அனுசியா, திருமதி திவ்யா ஆகியோருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அம்மையப்பன் மகளிர் சுய உதவி குழுவிற்கு திருமதி வளர்மதி, திருமதி செண்பகவல்லி ஆகியோர்.